ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். Quran ஒண்ணுதான். அது இப்போ இந்த சியாக்கள்லாம் இருக்காங்கல்ல, அவங்கள எப்படி Quran Quran ஒண்ணுதான். ஆனா அந்த சியாக்களை அவங்க எப்படி புரிஞ்சுக்கிறாங்க இந்த Quran? இல்ல அவங்க தான் சரியா புரிஞ்சுக்கிறாங்களா, இல்ல நம்ம தான் சரியா புரிஞ்சுக்கிட்டோமா? இவ்வளவு பெரிய கூட்டமா இருக்கிறாங்க, அதுல நம்மளை காட்டிலும் நிறைய அறிவாளிகள் இருக்கதான் செய்யறாங்க. அப்போ Quran ல ஜெயம் ஜபர் கூட மாத்த முடியாது அப்படிங்கும் போது எப்படி ஒரு பெரிய தனி கூட்டமா இருக்காங்க? நம்மளால அதை பத்தி புரிஞ்சுக்கவே முடியல. அவங்க சொல்லுவோட விதங்கள்லாம் வேற மாதிரி இருக்கு, நம்மளோட வேற மாதிரி இருக்கு. கடைசியில இது இதை பத்தி என்ன தெரிய மாட்டேங்குது. ரெண்டாவது அவங்க எல்லாத்துக்குமே டிஃப்ரெண்டா இருக்கிறாங்க எல்லா விஷயங்கள்லயும். கல்லை வச்சு தொழுவுறது, அப்ப அவங்களோட பள்ளியாசல்கள்ல பாத்தீங்கன்னா முறைகள், ஆனா அவங்களும் Islam ல இருக்கிறாங்க. இது இதோட விவரங்கள் என்னன்னு எனக்கும் புரியவே இல்லை. எதனால நான் அதை கேட்கிறேன்னா, Quran ஒண்ணுதான், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். இப்ப இந்த ரசூலுல்லாஹ்வுக்கு அவங்க முக்கியத்துவம் கொடுக்குறாங்களா இல்லையா? பாங்குல கூட அவங்களுக்கு வித்தியாசம் இருக்கு. ரொம்ப நாளா இதோட பத்தி என்ன தெரியணும் அப்படின்ற ஒரு இது, அதுக்குள்ள சொன்னீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்.
அதாவது இந்த ஆன்மீக நம்பிக்கைகளை பொறுத்த வரைக்கும் அதை சரியாக விளங்கி புரிந்து கடைபிடிக்கிற மக்கள் உலகத்துல ரொம்ப ரொம்ப கம்மியான எண்ணிக்கையில தான் இருக்கிறாங்க. விளங்கி புரிந்து கடைபிடிக்கிற மக்கள் புரிதல் குறைவாகவும் மரபு வழியாகவும் வாரிசுரிமை அடிப்படையிலையும் முன்னோர்கள் செய்த காரியத்தை பின்தொடர்கிற அடிப்படையிலையும் தான் ஏராளமான மக்கள் தாங்கள் செய்கிற காரியங்களை தொடர்ந்து செய்கிறார்கள். அது குறித்து சிந்திக்க ஆரம்பிச்சா ஒரு கட்டத்தில் அவங்க தங்களுடைய நிலையிலிருந்து மாறிக்கிறாங்க. பெரும்பாலும் இந்த ஆன்மீகம் சார்ந்த வணக்க வழிபாடுகள் சார்ந்த காரியங்கள்ல பெரும்பாலான மக்கள் சிந்தனைக்கு இடம் கொடுக்கிறதே இல்லை. நாம கூட Islam த்தை விடுங்க, Islam அல்லாத நிலையிலிருந்து யோசிப்போம். Islam அல்லாத நிலையில தான் செய்யக்கூடிய காரியம் சரியா தவறாங்கிறது தீர்மானிக்கிறது ரொம்ப எளிது. Islam த்துக்குள்ள கூட சின்ன சின்ன கான்ட்ரவர்சி தான் முஸ்லிம்களுக்கு இடையில நீங்க பாப்பீங்க. ஆனால் முஸ்லீம் அல்லாத மக்கள் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அவ்வளவு பச்சையா தெரியும் அவங்க செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் முட்டாள்தனமானது, அவங்களுடைய நம்பிக்கைகள் எல்லாம் நிறைய மூட நம்பிக்கைகள் இருக்குது. அவங்க சிலை வணக்கத்திலிருந்து எடுத்துக்கோங்க, கடவுளுக்கு பாடுற பாட்டுல இருந்து எடுத்துக்கோங்க, கடவுள் தூங்கிட்டு இருக்காரு பாட்டு படிச்சு எழுப்பி விடுறாங்க. சுப்பிரபாதங்கிறாங்களா தானே, காலையில கடவுள் தூங்கிட்டு இருக்கிற கடவுளை எழுப்பி விடுறது பாட்டு படிக்கிறேன், கடவுள் தூங்கிட்டு இருக்கிற பாட்டு என்னடா இது கூத்தாரு, மனுஷன் தூங்குவான் தெரியும், ஆடு மாடு தூங்கும் தெரியும், கடவுளே தூங்கிட்டாருன்னா அவரின்றி அணுவும் அசையாதுன்னு நான் Bayan பண்ணி என்ன பாருங்கன்னா வேலை செய்ய மாட்டேங்குது. இது யாரு சொல்றான்? பெரிய விஞ்ஞானி சொல்றாங்க. இதை நம்புறது யாருன்னு கேட்டா ராக்கெட் தொழில்நுட்பத்துல அவனை மிஞ்ச ஆள் இல்லைன்னு சொல்லக்கூடிய ஆளு கடவுளுக்கு காலங்காத்தால எஞ்சி சுப்பிரபாதம் படிச்சுட்டு இருக்கிற சிலைக்கு முன்னாடி இருந்து சிலைக்கு பாலாபிஷேகம் பண்ணிட்டு இருக்கிறார், அதை வழிபட்டு இருக்கிறார். நம்ம தானே இந்த மூக்க வடிவமைச்சோம், நம்ம தானே இந்த கல்லை வடிவமைச்சோம், நாம தானே இந்த சிலையை உருவாக்கணும், இது எப்படி நம்மை படைத்த கடவுளாக இருக்கும் என்பதெல்லாம் சாதாரணமா தெரிந்து கொள்ளக்கூடிய செய்தி தான். அவர் பெரிய அறிவாளி தான், அவருடைய அறிவை உலகமே மெச்சுகிறது தான். ஆனாலும் இதுல வேலை செய்தா செய்ய மாட்டேங்குது. ஏன்? ஆன்மீகம் வந்துட்டா பெரும்பாலானவர்கள் சிந்தனைக்கு வேலை இடம் கொடுக்கறதே இல்லை. நம்ம முன்னோர்கள் செஞ்சது காலகாலமா செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், அதே ரூட்ல அப்படியே போயிருவோம். எந்த அளவுக்குன்னா, இப்ப சமீபத்துல ஒரு நான்கு ஐந்து நாட்களுக்கு முன்னாடி வாட்ஸ்அப்ல எனக்கு ஒரு கோவில் படம் ஒண்ணு வந்துச்சு. என்ன கோவில், என்ன சாமி, சாமி பேர் என்னன்னு கேட்டா எம்ஜிஆர். எம்ஜிஆருக்கு கோயில் கட்டிட்டாங்க. இப்ப அது வந்து கும்பாபிஷேகம் நடத்த போறோம்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்கிறாங்க. எம்ஜிஆரை பத்தி சமகாலம், ரொம்ப காலம்லாம் கூட இல்லை, ஒரு நீண்ட இடைவெளி ஆயிடுச்சு. இந்து மதத்துல இருக்கிற நிறைய கோவில்களுடைய பின்னணி எடுத்தீங்கன்னா இது மாதிரி வாழ்ந்துட்டு போனவங்களா தான் இருப்பாங்க. ஆனா எம்ஜிஆர் வாழ்ந்து போய் அவரை பத்தியான விமர்சனங்கள் பேசப்பட்டு கொண்டிருக்கிற ஒரு காலகட்டம். அவர் எப்படி இருந்தாரு எல்லாருக்கும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது சதவீத மக்களுக்கு தெரியும். நிகழ்காலத்துல வாழ்ந்துட்டு இருக்கிற ஒரு பிப்டி பர்சன்டேஜ் பேருக்கு நம்மள மாதிரி வாழ்ந்த ஒரு மனுஷன், நோய் நொடியில் அமெரிக்காவில் போய் போய் படுத்த மனுஷன், பல இயலாமைகள்ல பல பலகீனங்களை உணர்ந்த ஒரு மனுஷன் அப்படின்றது கண்ணுக்கு முன்னாடி தெரிஞ்ச மக்கள் வாழுகிற காலத்திலேயே அவருக்குன்னு கோயில் கட்டி அவர் தான் கடவுள்னு சொல்லிட்டு ஒருத்தர் கும்பிட்டுட்டு இருக்கிறாங்கன்னா எப்படி அந்த ஆன்மீகம் ஒரு முழு மூளை வேலை செய்ய மாட்டேங்குது. அது அவங்களுக்கு மட்டும் இல்ல, முஸ்லிம்களாக இருக்கிற நமக்கும் பொருந்துகிறது. அதனாலதான் அல்லாஹ் சொன்னா, அல்லாஹ்வுடைய வசனங்களை சொன்னா கூட கொஞ்சம் கவனமா கேளுங்கப்பா. அதுல வந்து குருடராகவோ செவிடராகவோ இருந்துடாதீங்க, சொன்னாங்கன்னு தலையாட்டிடாதீங்க, என்ன கவனிச்சு கேளுங்க அப்படின்னு அல்லாஹ் நமக்கு அறிவுரை சொன்னான். திரும்ப திரும்ப நீங்க Quran எடுத்து பாத்தீங்கன்னா சொல்லக்கூடிய ஒரு ஒரு அறிவுரை என்னன்னு கேட்டா, சொல்ற விஷயத்த சிந்திச்சு பாரு. இது Quran ல நிறைய இடத்துல இருக்கு. அஃபலா ததக்கரும் அஃபலா தாக்கிலும், நீங்கள் சிந்திக்க மாட்டீர்களா, நீங்கள் அறிவு பெற மாட்டீர்களா? ஏன் கேட்கலாம்? இந்த விஷயத்துல எவனும் சிந்திக்கிறது இல்லை. அதிகமான மக்கள் சிந்தனை அற்றவர்களாக இருக்கிறார்கள். கலீலமா ததக்கரும், குறைவான மக்கள் தான் சிந்திக்கிறீர்கள். அதிகமான மக்கள் சிந்தனை அற்றவர்களாகத்தான் இருக்கிறார்கள். மறுமையில நரகத்துல கொண்டு போய் போடுவது அல்லாஹ் சொல்றான், கூட்டம் கூட்டமாக கொண்டு போய் மக்களை தள்ளுவாங்க. அப்ப நரகத்துடைய காவலாளி கேட்பாரா, அதை முயற்சிக்கும் நதீர், எப்ப இப்படி மொத்த மொத்தமா குரூப் குரூப்பா குடும்பம் குடும்பமா ஊரு ஊரா வந்து உளுரியல, உங்களுக்கு எச்சரிக்கை செய்ய யாருமே வரலையா? அப்ப அவங்க சொல்லுவாங்களாம், வந்தாங்க, ஆனா நாங்க என்ன பண்ணிவிட்டோம், லவ் குன்னா, நாங்க அதை கேட்கல, நம்பல. லவ் குன்னா நஸ்மாவு, அவர்கள் சொன்னதை நாங்கள் கேட்டு, அவ் நகக்கிலு, மேலும் நாங்கள் சிந்தித்திருந்தால் மா குன்னா ஃபி அஸ்ஹாபி ஸயீர், இந்த நரகத்திற்குரியவர்களாக ஆகியிருக்க மாட்டோமே. அவங்க சொன்னதை கேட்டிருந்தால் மட்டும் சொல்லலாம், கேட்டு நாங்கள் சிந்தித்திருந்தால் நரகத்திற்குரியவர்களாக இருக்க மாட்டோம். அப்ப சிந்திக்கிற மக்கள் குறைவு. சிந்திக்க ஆரம்பிச்சா எல்லா இடங்களையும் தெளிவு கிடைக்கும். நீங்க ஆச்சரியப்படுறீங்க, பெரிய கூட்டமா இருக்கிறாங்களே, ஷியாக்களை விட இந்துக்கள் நிறைய பெரிய கூட்டங்கள் இருக்கிறாங்களே.
அல்லாஹ்வை வணங்குறவனை தாண்டி சிலையை வணங்குற கூட்டம் நிறைய இருக்குதே, அதுக்கு நீங்க என்ன சொல்ல வர்றீங்க? இது அதை விட மோசம் இல்ல. நீங்க அல்லாஹ்வை வணங்குறதே ஒரு கூட்டம் அப்படி இருக்கு இப்படி இருக்கு நீங்க பிரிச்சு பாக்குறீங்க. இதை விட ஒரு பெரும் கூட்டம் இதை விட மோசமானது. இல்லையாவது ஏதாவது ஒரு லாஜிக்கு சொல்லுவான்னு வச்சுக்கோங்க, அதுல போய் யோசிச்சீங்கன்னா லாஜிக்கு வேலையே இருக்காது. அப்படிப்பட்ட பெருங்கூட்டம் இருக்குத. அப்ப சிறு அந்த மூளை வேலை செய்யறதை பொறுத்த வரைக்கும் சின்ன கூட்டம் பெரிய கூட்டம்னா வித்தியாசம் இல்லை. பெரிய இன்னும் சொல்ல போனா பெரிய கூட்டம் தான் சிந்திக்க மறுக்கிறது, ஒரு சின்ன கூட்டம் தான் சிந்தனை கூட்டமாக இருக்கும் அப்படின்னு அல்லாஹ் வேற நமக்கு அறிவுரை சொல்றான். அதனால அதுல ஆச்சரியத்துக்கு வேலை இல்லை, பாரம்பரியமா சொல்லிட்டாங்க, தலைமுறை தலைமுறையா அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டே வர்றாங்க. நம்ம மக்களே எடுத்துக்கங்களேன், தமிழகத்துல ஷியாக்களுடைய எண்ணிக்கை ரொம்ப கம்மி, தர்காவுக்கு போற மக்களுடைய எண்ணிக்கை அதிகம் தானே. அந்த மக்கள் ஏன் போறாங்க? அவங்க அப்பா போனாங்க, அம்மா போனாங்க, அண்ணா பாட்டி எல்லாரும் போனாங்க, வம்சாவளி அவருடைய தொடர்ச்சியிலே இவர் போகிறார், சிந்திக்கும் போது வெளியில வர்றாரு. அதே மாதிரி அங்கேயும் யாராவது சிந்திக்க ஆரம்பிச்சா அவங்களுக்கும் தெளிவு கிடைக்கும், அவங்களும் வெளியே வர வாய்ப்பு உண்டு. சிந்திக்கிறவர்கள் குறைவாக இருக்கிறார்கள் என்பதுதான் இதுல புரிஞ்சு கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். அவங்க பல்வேறு விஷயங்களை முரண்படுறாங்க. நீங்க சொன்ன மாதிரி ரசூலுல்லாஹ் அவங்க கொடுக்குற முக்கியத்துவம் என்ன, சஹாபாக்கள் கொடுக்குற முக்கியத்துவம் என்ன, எல்லாவற்றிலையுமே பெரும்பான்மையான முஸ்லீம்கள் எப்படி இருக்கிறாங்களோ அதுக்கு மாறுபட்டு தான் இருக்கிறாங்க. சஹாபாக்களை எல்லாம் அவங்களை வந்து ஒரு புனிதர்களுடைய இடத்துல, நல்ல மக்களுடைய இடத்துல வச்சு பார்க்கலாட்டி Islam த்துல பல விஷயங்கள் உங்களுக்கு வந்து சேரவே சேராது. ஆனா அவங்களுடைய பார்வையில சஹாபாக்களை உயர்ந்தவர்களை எல்லாம் அவ்வளவு மட்டரகமாக பேசுகிறார்கள். ரசூலுல்லாஹ்வுடைய தோழர்களை பத்தி ரசூலுல்லாஹ் சொல்லும் போது, லா தசுப்பு அஸ்ஹாபி, என் தோழர்களை திட்டாதீர்கள், லா தத்தகிதுஹும் கர்லம் மின் பஅதி, எனக்கு பிறகு கேலி செய்யப்படுகிற பேச்சு பொருளாக அவர்களை ஆக்கிக் கொள்ளாதீர்கள். ஃபவன் அஹப்பஹும் ஃபபிஹுப்பி அஹப்பஹும், அவர்களை நேசிக்கிறவர் என் மீது கொண்ட நேசத்தால் அவர்களை நேசிக்கிறார். ஒமன் அபகலஹும் ஃபபிபுக்தி அபகலஹும், அவர்களை வெறுக்கிறவர் என் மீது கொண்ட வெறுப்பால் அவர்களை வெறுக்கிறார். இந்த அளவுக்கு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. ஆனா சஹாபாக்கள் பட்டியல போய் பாருங்க, பெரும்பாலான சஹாபாக்களை திட்டி தீப்பாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு, அவங்க எல்லாம் அவங்களுடைய பார்வையில் துரோகிகள். ஷியாக்களுடைய பார்வையில அபூபக்கர், உமர், உஸ்மான் எல்லாம் துரோகி. என்ன துரோகி? ரசூலுல்லாஹ்வுக்கு பிறகு அலிக்கு கிடைக்க வேண்டிய கலீஃப் ஹிலாஃபத்தை தட்டி பறித்து கொண்ட துரோகிகள் யார்? அபூபக்கர். இந்த சமூகத்திலேயே ரசூலுல்லாஹ்வுக்கு அடுத்து இந்த சமூகத்திலே மேலிடத்துல வச்சு பார்க்கப்படுற ஒருத்தர் இருக்கிறாருன்னா அபூபக்கர் தான். அவருக்கு நிகரான ஒரு உறுதிப்பாடு கொண்டவர் பார்க்க முடியாது. அவருக்கு அவங்க கொடுத்திருக்கிற பட்டம் துரோகிங்கிற பட்டத்தை கொடுத்திருக்கிறாங்க. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுக்கெல்லாம் இஸ்லாமிய வரலாறு அவ்வளவு முக்கியத்துவமான இடத்தை கொடுத்திருக்கிறது. ஆனா அவங்களுடைய பார்வையில அவ்வளவு மோசமான விமர்சனத்தை ஆயிஷா நாயகி மேல வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. சஹாபாக்களை எல்லாம் மறுத்தா அவங்களுக்கு எப்படி Hadhees கிடைக்கும்? சஹாபாக்களை ஒரு தொண்ணூறு சதவீதம் பேரை மறுத்துட்டாங்க. பிறகு எப்படி ரசூலுல்லாஹ் சொன்ன விளக்கம் கிடைக்கும்? ரசூலுல்லாஹ்வுடைய விளக்கம் கிடைக்காவிட்டால் எப்படி அவர்கள் நேர்வழியில் இருப்பார்கள்? அதுதான் அவங்க அடிப்படையில கோளாறு பண்ணிட்டாங்க. அல்லாஹ்வுடைய தூதருடைய போதனைகளை அவங்களுடைய நண்பர்கள் குறித்தான தப்பான முடிவுக்கு வந்ததன் விளைவாக அவங்க அப்படியே ஒரு ஸ்டெப் இறங்கி அடுத்தடுத்த தலைமுறை இன்னும் ஸ்டெப் இறங்கி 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 தூரமாகி கொண்டே போகிறார்கள்.